Hello friends, ragi idli எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பரான ராகி இட்லி ரொம்ப சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இது அரிசி ஊற வைக்கிற பதம் தான் முக்கியம். இப்போ நான் அந்த டம்ளரில் ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அதே டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து, அதே டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சை ராகி. வறுக்க வேணாம், எதுவுமே தேவையில்ல, அப்படியே சேர்த்து ஊற வச்சிடலாம். சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி வெந்தயம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. தண்ணியை இப்போது தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா ராகி மட்டும் மேலே வந்து நின்றுரும். இந்த மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது தண்ணி ஊற்றி ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சிடலாம், ஒரு எட்டு மணி நேரம். இப்போது எட்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா நல்லா கழிஞ்சிடலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு டைம் நம்ம கழிஞ்சிடலாம். கழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ நான் மிக்சி ஜார்லேயே சேர்த்து அரைச்சிக்கிறேன். ரெண்டு டைம் போட்டு அரைச்சிக்கிறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் நல்லா மிக்சியாக இருக்கணும், இல்லைன்னா அரையாது. தண்ணி வந்துட்டு அது முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும். அந்தளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நான் கையில் தான் நல்லா பிசைஞ்சு வைக்கிறேன். கையில் நல்லா பிசைகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். மாவு பிசைகிற மாதிரி கலந்து விட்டுறலாம். நல்லா புளிச்சு வரும். புளிக்கலைன்னா உடம்புக்கு சேராது, நம்ம புதுசாக செய்கிறோம்ல. அதுக்கப்புறம் இட்லி ஊற்ற வேண்டியது தான். பாருங்கள், மாவு எப்படி புளிச்சு வந்து நின்று இருக்குன்னு. நம்ம பாதிக்கு பாதி தான் ஊற்றணும். இப்போ முக்கால்வாசிக்கு மேலே புளிச்சு வந்தாச்சு. அவ்வளோதாங்க. ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துடலாம். ரொம்ப கலக்க வேணாம், இப்படி சும்மா கலந்து விட்டுட்டு இப்போ அதே மாவை எடுத்து நம்ம இட்லி ஊற்றிட வேண்டியது தான். இப்போது இந்த மாவை ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி புளிச்சு எடுத்துருக்கோம். இப்போ நம்ம இட்லி தட்டில் ஊற்றிடலாம். இதில் முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, இந்த மாவு ஒரு ரெண்டு நாள் அந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற்றிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் கெட்டி ஆயிரும், இட்லி சாஃப்ட் ஆகாது. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஒரு நாள் புளிக்க வச்சு யூஸ் பண்ணிடலாம். ஒரு ஈவினிங் தோசை, காலையில் இட்லி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், சாஃப்டான இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி வெங்காய சட்னி வச்சு சாப்பிட போகிறேன்.